அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்க்க போற சிறுகதை உவாமுல். வாங்க கதைக்குள்ள போகலாம். வீட்டுக்கு வந்திருந்த தேன்மொழியையும் பாலுவையும் விழுந்து விழுந்து உபசரிச்சிட்டு இருந்தா அவனோட மனைவி. வந்தவங்க யாருன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க யாருன்னு தெரிஞ்சு கூட அவ செய்யற இந்த உபசரிப்பெல்லாம் அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. அதை விட உள்ள ரூம்ல உட்காந்துட்டு இருந்த அவனோட அம்மாவுக்கு இவன் மனைவிய பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வந்தது. அவளை திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்தா. நீ என்ன அந்த நாசமா போறவளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு காஃபி கொடுத்து உபசரிச்சுக்கிட்டு இருக்க, அவளை இப்படி சீராட்டி பாராட்டிக்கிட்டு இருக்க, வீடு தேடி வந்தா என்ன, வாசல்லே நிக்க வச்சு அப்படியே பேசி அனுப்பியிருக்க வேண்டியது தானே. மனசுல எவ்வளோ தைரியமோ திமிரோ இருந்திருந்தா திரும்ப இந்த வீட்டு படியேறி வருவா. மகராசி ஒரு முறை வீட்டுக்கு வந்ததுக்கே என் மகனை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டா, இப்ப எதுக்கு திரும்பவும் வந்திருக்கா? இவ்வளோத்தையும் அம்மா மெதுவாலாம் சொல்லல, நல்லா சத்தமாதான் சொல்லி திட்டிக்கிட்டு இருந்தா. கண்டிப்பா அம்மா பேசினது அவங்க காதுலயும் விழுந்திருக்கும். ஆனா விழாத மாதிரி சமாளிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுவும் அந்த பாலு இருக்கானே, தேன்மொழியோட முகத்தை பார்த்து எல்லாத்தையும் உனக்காக நான் பொறுத்துக்கிறேன், நீ கவலைப்படாதன்ற மாதிரி அவளை ஒரு பார்வை பார்த்தான். அவன் மனைவி சரசு அப்படி இப்படின்னு சிரிச்சு ஒரு வழியா நிலைமைய சமாளிச்சுக்கிட்டு இருந்தா. சரி சரி காஃபி குடிங்க, ஆறிட போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நொடியில டிஃபன் எடுத்துட்டு வந்துடுறேன் சரசு சொன்னா. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நாங்க வரும்பொழுதே சாப்பிட்டு தான் வந்தோம். அம்மாவுக்கு என் மேல இருக்கிற கோபம் இன்னும் தனியில போல இருக்கே தேன்மொழி தான் சொன்னா. அவ கழுத்துல புது தாலி பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க பேசுறத இவனும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தான். அவங்க பேசுறத கேட்க கேட்க எப்படி தனியோ, அவ செஞ்சது என்ன சாதாரண விஷயமா? சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 3-4 மாசங்கள் ஆகிடுச்சு. ஆனாலும் இன்னமும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எங்களை பத்தி கேலி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவ செஞ்சுட்டு போன காரியம் அந்த மாதிரி. பழைய ஞாபகங்கள் அவன் மனக்கண் முன்னாடி படமா ஓட ஆரம்பிச்சுது. விஷயம் என்னன்னு புரியணும்னா ஆரம்பத்துல இருந்து சொன்னாதான் தெரியும். அவன் பேரு கிருஷ்ணா. அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அப்பா சர்வீஸ்ல இருக்கும்போதே இறந்து போனதால அந்த வேலை அவனுக்கு கிடைச்சது. அவனுக்கு கூட பிறந்தவங்கன்னு யாரும் கிடையாது. இந்த நிலையில தான் அவனுடைய அம்மா அவனுக்கு பெண் பார்க்க ஆரம்பிச்சா. அவனுக்கும் உள்ளுக்குள்ள பல கனவுகளும் ஆசைகளும் இருந்துச்சு. தன் வருங்கால மனைவி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நிறைய யோசிச்சு வச்சிருந்தான். ஆனா தன் அம்மா கிட்ட அதை பத்தி எதுவுமே அவன் சொன்னதில்லை. அவன் அம்மாவும் நல்லா படிச்ச பெண்ணாதான் அவனுக்கு தேடி தேடி பார்த்துட்டு இருந்தா. என்னதான் மத்த ஆசைகளை அவன் அம்மா கிட்ட சொல்லலைனாலும் ஒரு விஷயத்துல மட்டும் அவன் உறுதியா இருந்தான். அதாவது எந்த பெண்ணை முதல் முதல்ல பெண் பார்க்க போறானோ அதே பெண்ணை தான் கல்யாணம் செஞ்சுக்கிறதுன்றது அந்த முடிவு. பெண்ணை அழகா அலங்காரம் பண்ணி பொம்மை மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்டு எல்லாம் முடிஞ்சு போகும்பொழுது பெண்ணை வேண்டான்னு சொல்லிட்டு போறது எவ்வளோ பெரிய காட்டு மிராண்டித்தனம். அது அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால அந்த யோசனைய அவன் அம்மாவுக்கும் சொல்ல அவளுக்கும் அது பிடிச்சு போகவே சரின்னு ஒத்துக்கிட்டா. போட்டோலேயே நிறைய பெண்களை தேடி பார்த்தாங்க. அது ஓகே, இது வேண்டாம், படிப்பு போதாதுன்னு நிறைய பெண்களை ஒதுக்கி கடைசியில தேன்மொழின்ற இந்த பெண்ணைத்தான் அவன் அம்மா செலக்ட் பண்ணான். போட்டோவை கொண்டு வந்து இவன் கிட்ட காட்ட அவனுக்கும் முதல் பார்வையிலே பிடிச்சு போக பெண் பார்க்க கிளம்பி போனாங்க. டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போய்கிட்டு இருந்தா அவ. கல்யாணத்துக்கு பிறகு அவளுக்கு இஷ்டம் இருந்தா வேலைக்கு போகட்டும், இல்ல வீட்டுலதான் இருப்பேன்னு சொன்னா விட்டுடலான்னு அவன் அம்மாவும் சொல்லி இருந்தா. எல்லாம் பேசி முடிவாகி இருந்தது. பெண் வீட்டுக்காரங்க தான் ஏனோ கல்யாணத்துக்கு ரொம்ப அவசரப்படுத்தினாங்க. தேன்மொழி கிருஷ்ணாவுக்குள்ள பல கற்பனைகளை விதைச்சிருந்தா. பெண் பார்த்த அன்னைக்கே அவனோட செல்போன் நம்பரை கேட்டா. அதுக்கு அவங்க அப்பா அம்மா தான் அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை, எப்படியும் கல்யாணம் ஆன பிறகு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தானே இருக்க போறீங்க, இப்ப எதுக்கு அப்படின்னு சொல்லி அவ ஆர்வத்துக்கு அணை போட்டாங்க. ஆனா இவனுக்குமே கூட அவளை பார்த்து தனியா பேசணும்னோ இல்ல அவ போன் நம்பர் வாங்கணும்னு ஏனோ அவனுக்கு தோணவே இல்லை. கல்யாண நாள் நெருங்கிடுச்சு. வீட்டுக்கு தேவையான எல்லா சாமான்களையும் அவனே வாங்கி போட்டான். சின்ன சிலிண்டர் வாங்கினா, புதுசா மிக்சி ஒன்று வாங்கினான். வீட்டை சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடிக்கவும் செஞ்சான். எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த அவனோட அம்மா கூட அவனை பார்த்து கேலி செஞ்சா. பண்ற தடல் புடல் எல்லாம் பார்த்தா பொண்டாட்டியே கதின்னு ஆயிடுவ போல இருக்கே அப்படின்னு. அவனுக்கு வெக்கமா இருந்தாலும் அந்த நினைப்பே அவனுக்கு சுகமா இருந்துச்சு. எல்லாத்தையும் அவகிட்டயே ஒப்படைச்சிடணும். தன்னையும் தன் அம்மாவையும் தேன்மொழி நல்லா பாத்துக்குவான்னு அவனே அவனுக்குள்ள மனக்கோட்டை கட்டினான். இத்தனைக்கும் நடுவுல தன் ஆபீஸுக்கு தேன்மொழி கிட்ட இருந்து 2 முறை போன் வந்திருக்கு. ஆனா அவகிட்ட பேசுறதுக்கான அவகாசம் தான் அவனுக்கு இல்ல. வேலை பளுனால அவனால பேச முடியாம போயிடுச்சு. சரி, அதனால என்ன, இப்போ வாழ்நாள் முழுக்க பேசதானே போறோம், கிணத்து தண்ணிய ஆத்து வெள்ளமா அடிச்சுட்டு போக போகுது அப்படின்னு தன் மனசை தானே தேத்திக்கிட்டான். கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. அன்னைக்கே ஒரு கார் வச்சு அவளை அவங்க வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டான். தேன்மொழியோட பெத்தவங்க மண்டபத்திலேயே விடை பெற்றுக்கிட்டாங்க. அம்மா ரொம்பவும் உற்சாகமா முதலிரவுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டு இருந்தா. அவங்க 2 பேரும் அவனோட அறையில தான் ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப அவளுடைய செல்போன்ல அவளுக்கு ஒரு கால் வந்துச்சு. அது அவனுக்கு ஆச்சரியமாவே இருந்தது. ஏன்னா இந்த நேரத்துல அவ கூட யார் பேச போறா? பேச வேண்டிய அவனே மத்தியானமே தன்னுடைய மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் செஞ்சு வச்சிருந்தான். தேன்மொழி அந்த காலை அட்டன் பண்ணி ரொம்ப மெல்லிய குரல்ல தான் பேசினான். ம் ம்ஹும் தவிர வேற எந்த வார்த்தைகளும் வரல. போன் பேசி முடிச்சவ அவனை நிமிர்ந்து பார்த்து, இங்க பாருங்க, உங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னா. சொன்னவளோட குரல்ல கொஞ்சம் கூட வெக்கமோ அல்லது தயக்கமோ இல்லாம அதுக்கு மாறா ஒரு பதற்றமோ ஒரு இயந்திரத்தனமும் தான் இருந்துச்சு.
சொல்லு தேன்மொழி. அது வந்து நான் பாலுங்கிற ஒருத்தரை காதலிக்கிறேன். அவர் வேற ஜாதி, அதனால எங்க வீட்டுல எங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. என்னை வலுக்கட்டாயமா உங்களுக்கு கட்டி வச்சுட்டாங்க. அதுக்காக எல்லாம் என்னால் அவரை மறக்க முடியாது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் இங்க வருவாரு, நான் அவர் கூட கிளம்பி போக போறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட தயக்கமோ கூச்சமோ இல்லாம அவன்கிட்ட சொன்னான். அவனுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே காதலிச்சவனாலும் அவளை ஏத்துக்கிட்டு அவ கூட சந்தோஷமா வாழ அவன் மனசு தயாராதான் இருந்துச்சு. ஆனா இவ என்னடான்னா அதெல்லாம் முடியாது, அவன் கூட தான் போய் வாழ போறேன்னு இப்படி பேசுறாளே. கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் கூட ஓடி போறதாவது, இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லாவா இருக்கு? நீ என்ன சொல்ற தேன்மொழி? என்ன என்ன சொல்ற? இவ்வளவு நேரம் சொல்லிட்டு தானே இருந்த, உங்களுக்கு புரியலையா? இந்த தாலிய என் கழுத்துல கட்டிட்டதால மட்டும் நீங்க என்னோட புருஷன் ஆகிட முடியாது. கல்யாணங்கிறது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க போட்ட 3 முடிச்ச விட என்னுடைய காதல் ஆழமாவும் அர்த்தமுள்ளதாவும் தான் என் மனசுல நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால என் காதல் தான் எனக்கு முக்கியம். அதை விட்டுட்டு போலியாலாம் உங்களையே ஏமாத்திக்கிட்டு என்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ நான் தயாரா இல்லை. தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. அப்படியும் என்னை கட்டாயப்படுத்தி வாழ வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வாழ்க்கையில உங்களுக்கும் சந்தோஷம் இருக்காது, எனக்கும் நிம்மதி இருக்காது. அது நம்ம 2 பேருக்குமே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தவ அப்படியே தன்னுடைய தாலியும் கழட்டி அவன் கையில கொடுத்தா. ஓ, இப்ப செய்யறது மட்டும் ஏமாத்துறதாவோ இல்ல கஷ்டம் தர்ற மாதிரியோ தெரியலையோ? அவன் கோபங்களை எல்லாம் அடக்கிக்கிட்டான். அவனுக்குள்ள ஓராயிரம் கேள்விகள் எழுந்துச்சு. இந்த விஷயத்த கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நானே கல்யாணத்தை நிறுத்தி உங்க வீட்டுல பேசியிருப்பேனே. அதுலதான் ஒரு சிக்கல் இருக்கு. இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா எங்க அப்பா அம்மா மானத்தை இழந்து வாழ மாட்டோம், தற்கொலை பண்ணிக்குவோன்னு மிரட்டினாங்க. நான் எவ்வளவு சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. எங்க அப்பா ரொம்ப மானஸ்தரு, சொன்னா சொன்ன மாதிரி செஞ்சிருவாரு. அதனால தான் எனக்கு வேற வழி தெரியாம அவங்களுடைய வற்புறுத்தலுக்கு ஒத்துக்கிட்டு இந்த கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டேன். ஓ, உங்க அப்பா தான் மானஸ்தரோ? அப்ப நாங்க எல்லாம் மானம் கெட்டவங்களா? அப்படித்தானே நீ சொல்ற? கோபமா கேட்டான். ஐயோ, நான் அப்படி சொல்லல சார். நீங்க நான் சொல்றத புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைச்சேன். ப்ளீஸ் சார், என்னை புரிஞ்சுக்கோங்களேன். உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கல. எனக்கு இஷ்டம் இல்லாம உங்க கூட வாழறதுல விருப்பம் இல்லை. இது நம்ம 2 பேருக்குமே வாழ்நாள் முழுக்க கஷ்டம் சார். நான் உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், தயவு செய்து என்னை அனுப்பி வச்சிருங்களேன். அவ சொல்ல சொல்ல அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவன் நிலைமைதான் ரொம்ப தர்ம சங்கடமா போச்சு. எங்களுக்கும் இது அவமானம்தான். வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணு வந்த அன்னைக்கே காதலன் கூட போறான்னா நான் ஆசீர்வாதம் செஞ்சு அனுப்பி வைக்கணுமா? ச்சே, என்ன பொண்ணு இவ, தன்னுடைய சுயநலத்துக்காக இப்படி மத்தவங்கள பலி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காளே. இப்ப நான் என்னதான் பண்ண முடியும்? போகக்கூடாதுன்னு சொன்னா என்ன செய்வா? வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணை அப்படியெல்லாம் இருக்க வைக்க முடியுமா என்ன? இன்னைக்கு இல்லைனாலும் திரும்ப நாளைக்கும் ஓடி போக மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? அந்த அவமானத்துக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. இப்ப வெளியில இருக்க அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இப்படியே யோசனையில ஆழ்ந்தவன் கடைசியில ஒரு முடிவுக்கு வந்தவனா அவகிட்டயும் பேசினான். இத பாருங்க மேடம், அவ சாருன்னு சொல்லும் பொழுது அவனும் மேடம்னு சொல்றதானே நாகரீகம். அவர் இங்க வரட்டும், நானே உங்களை அனுப்பி வைக்கிறேன். ஆனா ஒண்ணு, எங்க அம்மா கிட்ட இப்போ இந்த விஷயத்த சொல்ல முடியாது. நீங்க போன பிறகுதான் நான் பொறுமையா எடுத்து சொல்லணும். ஏன்னா அனாவசியமான கூச்சல் கூப்பாடெல்லாம் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். அவன் திடமா சொன்னான். அவன் கண்கள்ல கண்ணீர் பெருக்கு எடுத்தது. நன்றியோட கையெடுத்து கும்பிட்டா. அவளுக்கு பிறக்க போற முதல் குழந்தைக்கு நிச்சயம் அவன் பேரை தான் வைப்பேன்னு சொன்னான். இன்னும் என்னென்னமோ சொன்னான். ஆனா எதுவுமே அவன் காதுல விழல. அதிர்ச்சியிலிருந்து அவன் மனசு மீளாம அப்படியே கல்லா இறுகி போய் கிடந்தது. இனியும் இந்த விஷயத்தை வளர்க்க என்ன இருக்கு? சொன்ன மாதிரியே பாலுவும் வந்தான். ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சுட்டு நேர அம்மா கிட்ட போய் பக்குவமா அவகிட்ட விஷயத்தை எடுத்து சொல்லி அக்கம் பக்கத்து வீட்டாரோட கேள்விகளை எல்லாம் சமாளிச்சு எல்லாரோடைய கேலி பார்வைகளையும் அலட்சியப்படுத்தி ஆபீஸ்ல கேட்கப்பட்ட அவ்வளவு கேள்விகளுக்கும் மௌனம் காத்து அப்பப்பா அவன் பட்ட வேதனைகள் தான் எத்தனை எத்தனை நரக வேதனை தான் அவனுக்கு. சரியா இது நடந்து முடிஞ்சு ஒரு மாசத்துக்கெல்லாம் அவன் அம்மா அவனுக்கு வேறொரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா. ஆனா இந்த முறை பெண் கொஞ்சம் சுமாராதான் இருந்தா. படிப்பு கூட +2 தான் படிச்சிருந்தா. என்னதான் அவன் மனசை தேற்றி நடந்ததெல்லாம் மறந்து இன்னைக்கு சரசு கூட சந்தோஷமா இருந்தாலும் அவன் மனசுக்குள்ள ஊவா முல்லாதான் உறுத்திக்கிட்டு இருந்தா தேன்மொழி. இதோ இதே தேன்மொழி தான் இன்னைக்கு அவன் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. நன்றி சொல்ல வந்தாங்களாம். அப்படியே தன் மனைவிய பார்த்துட்டு போகவும் வந்தாங்களாம். சரி, வீடு தேடி வந்தவங்கள அவமானப்படுத்தக்கூடாதுன்னு மரியாதை நிமித்தமா இவனும் அவங்கள உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்தான். அவன் மனைவி தான் ஓடி ஓடி கவனிச்சுக்கிட்டு இருந்தான். வந்தவங்க கிளம்புறதுக்கு தயாராக உடனே சரசு தேன்மொழிக்கு ஒரு புது எவர் சில்வர் தட்டு, அதுல ஒரு பிளவுஸ் பிட்டும் பூ மஞ்சள்னு எல்லாத்தையும் ஒரு கவர்ல போட்டு கொடுத்தா. அவங்களும் அதை வாங்கிட்டு கிளம்பினாங்க. சரசு, வந்தவங்க யாருன்னு உனக்கு தெரியும் தானே? அப்படி இருந்தும் எப்படி நீ அவங்கள இவ்வளோ நல்லா கவனிச்ச? வீட்டுக்கு வந்தவங்க யாரா இருந்தாலும் கவனிக்கணும்ன்றது முதல் காரணம். முதல் காரணமா? அப்போ இன்னொரு காரணம் வேற இருக்கா அப்படின்னு அவன் கேட்க சிரிச்சுக்கிட்டே தலையாட்டினவ முகத்துல வெக்கம் படர்ந்து இருந்தது. சொல்லு சரசு, அது என்ன ரெண்டாவது காரணம்? அவன் திரும்பவும் கேட்டான்.
அந்த தேன்மொழி அன்னைக்கு உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனதால தானே நீங்க எனக்கு கிடைச்சீங்க, அதுக்குதான் ஒரு சின்ன நன்றி, அவ்வளோதான் அப்படின்னு முகம் சிவக்க சொன்னா. அவ சொன்னதை கேட்டதும் அவனுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. தேன்மொழின்ற உவாமுள் மறைஞ்சி சரசுன்ற பூங்கொடி அவன் இதயத்தை ஆக்கிரமிச்சுக்க இப்படி ஒரு மனைவி கிடைச்சதை நினைச்சு உள்ளூர் ஆனந்தத்தோட அவளை இறுக அணைச்சி அவன் நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்தான். கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? கல்யாணம் ஆன அன்னைக்கு விட்டுட்டு போன அந்த பெண்ணும் இன்னைக்கு தன் மனைவியா இருக்கிற இந்த பெண்ணும் நேருக்கு நேர் சந்திச்சுக்கிற இந்த சூழல் இப்படி இருக்கும்னு அவன் ஒரு நாளும் கற்பனை கூட பண்ணி பார்த்திருக்க மாட்டான். ஆனா அவனோட மனைவி இந்த சூழ்நிலைய நல்லாவே கையாண்டு யாருக்கும் எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாம வந்தவங்களை நல்லபடியா கவனிச்சு புருஷனோட மனம் கோணாம அவனையும் சந்தோஷப்படுத்திட்டான். தேன்மொழி செஞ்சது அன்னைக்கு துரோகமா இருந்தாலும் இன்னைக்கு யோசிக்கும் பொழுது பிடிக்காம வாழற அந்த வாழ்க்கையை விட துணிஞ்சு எடுத்த அந்த முடிவு தான் சரியானதுன்றது இன்னைக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அந்த வழியில இருந்து மீண்டு வர்றதுதான் கொஞ்சம் பெரிய கஷ்டமான விஷயமா இருந்திருக்கும். சரசு சொன்ன மாதிரி உண்மையிலேயே அன்னைக்கு அவ அந்த முடிவை எடுத்ததால தான் இன்னைக்கு இவனுக்கு இப்படி ஒரு அன்பான மனைவி கிடைச்சிருக்கா. உண்மையிலேயே அந்த கடவுளோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு நிறையவே இருந்திருக்குங்க. சரி, இந்த பதிவோட இந்த கதையை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறு ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.